நூற்றாண்டு விழாவை இன்று மயிலாடுதுறையில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மிக பெரும் அறிவாளர்கள் எல்லாம் இந்த அவையிலே கூடியிருக்கிறார்கள். சிறந்த உரையாளர்கள் இங்கே கருத்துக்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா ஆனைமுத்து இந்த அரசியலை, இன்றைய சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் வேலையை அவர் செய்திருக்கிறார். பெரியாருடைய ஒட்டுமொத்த சொற்பொழிவுகளையும் அவருடைய கட்டுரைகளையும் 1974 3 தொகுப்புகளாக வழங்கிய பிறகுதான் பெரியாரின் முழுமையை மக்கள் உணர்ந்தார்கள். சாதி ஒழிப்பதற்காக 1957 பெரியார் அழைத்த போது சட்ட எரிப்பு போராட்டத்தில் பங்கேற்று 18 மாதங்கள் கடுங்காவல் சிறையிலே இருந்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். ஒரு சிறப்பு, மார்க்சியத்தையும் பெரியாரியத்தையும் அம்பேத்கரியத்தையும் ஒன்றாக இணைத்து சிந்தித்தவர் ஆனைமுத்து ஐயா அவர்கள். பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு கிடைக்க மண்டல் கமிஷன் அமைப்பதற்கும் அவரே காரணமானார். வட இந்திய மாநிலங்களுக்கு சென்று அந்த தலைவர்களை எல்லாம் சந்தித்து நீலம் சஞ்சீவ ரெட்டி உள்பட பல்வேறு தலைவர்களை சந்தித்து மண்டல் கமிஷன் அமைய அரும்பாடுபட்டார். பல பொதுக்கூட்டங்களில் சொற்பொழிவாற்றினார். இந்த செய்தியை அறிவுறுத்தியதன் பேரில்தான் மண்டல் கமிஷன் அமைக்கப்பட்டது. அதுபோலவே அந்த அறிக்கையானது கிடப்பில் கிடந்த போது அதை திரும்ப நடப்புக்கு கொண்டு வருவதற்கு அவரே காரணமானார். இன்னைக்கு மத்திய அரசு பணிகளிலும் கல்வி வாய்ப்பிலையும் 27 விழுக்காடு இன்னைக்கு இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்டோர் பெறுவதற்கு ஆனைமுத்து ஐயா மிகப்பெரிய பங்களித்து இருக்கிறார். அவருடைய கருத்துகள் மாணவர்களால் இளைஞர்களால் படிக்கப்பட வேண்டும். நாங்க 2 கோரிக்கையை அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். ஒன்று, ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை அரசு விழாவாக தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்று வற்புறுத்துகிறோம். அதுபோலவே பெரியாரையும் ஐயா ஆனைமுத்து அவர்களையும் தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும். இவர்களெல்லாம் அறிவார்ந்த மனிதர்கள், இந்த சமுதாயத்தை சீர் செய்த சிற்பிகள். அவர்களுடைய கட்டுரைகள் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.